ஏன்டா தம்பி, ஏன்டா இவ்வளோ நேரம்?
வேலை இருந்தது, கஞ்சி இருந்தால் கொஞ்சம் கொடுங்கக்கா.
திண்ணையில் உட்காரு, கொண்டு வரேன்.
உன் கல்யாணத்தை எப்படியாவது நடத்தலாம் தான் பார்க்குறேன். யார் யாருக்கிட்டே நானும் காசு கேட்டு பார்த்தேன், எவனும் கொடுக்கல. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல.
விட்றா, எனக்கு கண்ணாலுமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். கடைசி வரைக்கும் நான் கூட இருந்துட்டு போயிடுறேன்.
அது எப்படிக்கா விட்டுற முடியும்? அந்த பண்ணையார்கிட்ட தான் கேட்கலான்னு பார்க்குறேன். அவர் கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோன்னு தெரியல.
நம்ம தலையெழுத்து, விட்றா
என்னக்கா பண்ணுறது, ஏழையாக பிறந்துட்டோம், எப்படியாவது நடத்தி தானே ஆகணும்.
விட்றா தம்பி, கடைசி வரைக்கும் நான் கூடயே இருந்துடுறேன். நம்ம அப்பா அம்மா இருந்தால் இப்படி விட்டுருப்பாங்களா? நம்ம தலையெழுத்து, எனக்கு கண்ணாலும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். அழாதடா தம்பி, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும். பார்த்து சாப்பிட்றா. அழாதடா தம்பி.
வணக்கம் சார்.
இருக்கட்டும். இன்ஸ்பெக்டர் எங்கயா?
முத்துப்பாண்டியோட பாடி கிடைக்கல சார். ஆத்துப்பாலம் வரைக்கும் போயிருக்கா சார்.
ஐ சி. முத்துப்பாண்டி இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கான். Be alert.
Yes sir, okay sir.
ம்.
ஏண்டா மோனே, யாரா ஸ்டேஷன்ல இருக்குது?
இப்போதான் டிஎஸ்பி வந்து போறாங்க. எஸ்ஐ உள்ளதான் இருக்கான்.
வாங்கடா.
ஐயா சத்தியமா எடுக்கலையா ஐயா, விட்டுங்க சாமி, சத்தியமா எடுக்கலையா?
சொல்றா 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 சொல்றா.
என்னையா சொல்றான்?
உண்மையை சொல்ல மாட்டாங்கடா சார்.
ராஸ்கல் சொல்றா. டீ ஒன்னு சொல்லியா
சார்? ஐயோ
அடிச்சு நொறுக்குங்கடா, போங்கடா.
நான் சேர்த்துக்க மாட்டேன்டா. காலை உள்ள வச்சு போற, வெளில வச்சு போடுறா.
நீ போடுற. ம், இவர் மட்டும் பெருசா போட்டாரு. ஏ அதோ பாரா மலை, அதை தாண்டி தான் அத்தி மலை இருக்கான்டா. அங்கேருந்து வந்து தான் ஊர் மக்களெல்லாம் சுட்டுட்டு போயிடுறான்டா.
போடா டேய், அவன் நல்லவன்டா. கெட்டவனை மட்டும் தான் சுடுவான், நல்லவனை சுட மாட்டான்டா.
ஏ பொழுது போச்சுடா, வாங்கடா வீட்டுக்கு போகலாம்.
போடா பயந்தாங்கோலி.
ஏண்டா எம்எல்ஏ, முத்துப்பாண்டி ஊருக்குள்ள வந்து எஸ்ஐயும் சுட்டுட்டு ஸ்டேஷனையும் காலி பண்ணிட்டு போயிருக்கான் பாருடா. டேய், அங்க ஒரு பொண்ணு வரா பாருடா. ஆமாண்ணா, இறங்க முடிச்சுட்டு போய் தூக்கிட்டு வாடா.
அண்ணா போடா.
ஏம்மா இப்படி இரும்பிட்டே இருக்க? அந்த மருந்து தான் எடுத்து குடிங்களாமா? அம்மா, இதுல கஞ்சி இருக்கு, மேல மாடத்து மேல மருந்து இருக்கு, நீ சாப்பிடு, நான் கிளம்புறேன் வேலைக்கு, சரியா?
அடியே பூங்குடி,
சரிம்மா.
என்னங்கக்கா?
உனக்கு வேலைக்கு போறதுக்கு இன்னும் நேரமாகலையாக்கும்?
இத வந்துட்டு ஆயிடுச்சுக்கா. அம்மா நான் கிளம்புறேன், நீ உடம்பு பாத்துக்கோ.
அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு போயிடுமா பூங்குடி.
சரிம்மா.
ஆம்பளை பிள்ளையா பிறக்க வேண்டியவோ பொம்பளை பிள்ளையா பிறந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. இதுக்கு என்னைக்கு தான் விடிவு காலம் கிடைக்குமோ?